இன்று Kanyakumari மாவட்ட காவல்துறை சார்பாக ஆட்டோக்களில் வந்து க்யூஆர் கோடு ஒட்டும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியோர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த க்யூஆர் கோடு உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் மாவட்ட எஸ்பி நம்பர், காவல் நிலையங்களோட number, other emergency number details வந்து க்யூஆர் கோடில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மொபைல் ஃபோன் காணாம போனால் எப்படி வந்து கம்ப்ளைண்ட் பண்ண அந்த லிங்க் ஆகட்டும், ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதாகட்டும், எல்லா விதமான டீட்டெயில்ஸும் ஒரு வாட்டி நீங்கள் க்யூஆர் கோடில் வந்து ஸ்கேன் பண்ணாவே எல்லா விதமான டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அதன் மூலமாக வந்து ஆட்டோக்களில் பயணம் செய்யும் போது ஏதாச்சும் ஒரு நெருக்கடியான ஒரு இக்கட்டான நிலை ஏற்படும் போது உடனடியாக இந்த க்யூஆர் கோடை வந்து ஸ்கேன் செய்வதன் மூலமாக சம்மந்தப்பட்ட காவல்துறையை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது மூலமாக வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள், முதியோர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும்.
இது ஆட்டோக்களுக்கு மட்டும் தான் சொல்றீங்களா, இல்லைன்னா அடுத்து
இல்லை, முதன் முறையாக இப்போ ஆட்டோக்களில் அறிமுகப்படுத்தப்பட்டு வருங்காலங்களில் வந்து பேருந்துகள் மற்றும் மத வாகனங்களிலும் அது வந்து ஓட்டப்படும்.
இந்த வர்த்தக நிறுவனங்கள், கல்லூரிகள் அங்கெல்லாம்?
ஏன் நிச்சயமாக ஒவ்வொரு பகுதி பகுதியாக வந்து மற்ற இடங்களிலும் இது ஓட்டுவதற்கான நடவடிக்கை வந்து ஏற்கப்படும்.
குமரி மாவட்டத்தில் குற்ற செயல்கள் குறைஞ்சிருக்கு. ஆனால் போஸ்கோ சட்ட கேஸ் மட்டும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. இதுக்கு என்ன நடவடிக்கை?
இல்லை, போக்சோ குற்றங்கள் வந்து நீங்கள் டேட்டாஸ் பார்த்தீங்கன்னா நிமிர்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி நம்ம ஒவ்வொரு கிராமங்களும் சென்று இந்த போக்சோ குறித்து வந்து ஒரு awareness ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ப்ளஸ் வந்து இந்த போக்சோனால வந்து நீங்கள் சமீப காலமாக பார்த்துருப்பீங்க, இது வரைக்கும் ஒரு இருபத்தி ஏழு பேருக்கு வந்து போக்சோ குற்றங்கள் பாதிக்கப்பட்டவங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். அப்புறமேட்டு வந்து குண்டா சட்டத்தில் வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு வரோம். இப்போ வந்து சமீப காலமாக சமீப மாதங்களாக இந்த போக்சோ வழக்குகள் வந்து குறைந்து கொண்டு தான் வருது.
விழிப்புணர்வுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்தீங்க?
அதை நிமிர் என்ற திட்டம் மூலமாக அது ட்ரைன்டு உமன் போலீஸை வச்சு ஒவ்வொரு கிராமங்களாக சென்று நம்ம அந்த வந்து அவேர்னஸ் ஏற்படுத்துகிறோம். செகண்ட் வந்து நம்ம மாவட்டத்தில் வல்னரபிள் சில்ட்ரன் சொல்லப்படும் சிங்கிள் பேரண்ட் சில்ட்ரன்ஸ் ஆகட்டும், அப்பா அம்மா இல்லாத சில்ட்ரன்ஸ், அவங்களோட லிஸ்ட் எடுத்து அந்த குழந்தைகளுக்கும் வந்து நிமிர் மூலமாக நாங்கள் அந்த குழந்தைகள் ரீச் ஆகிட்டு அவங்களுக்கு தேவையான வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்.
சார், Kanyakumari மாவட்டத்தில்
இந்த போலி பாஸ் தொடர்பாக நிறைய கேஸ் போட்டுட்டு இருக்கோம். இந்த பின்னணி இந்த போலி பாஸ் எங்க இருந்து போகுது, எப்படி வருது, இந்த என்ன?
இல்லை, அது தொடர்பாக விசாரணை வந்து நம்ம ஒரு டீம் போட்டு விசாரிச்சுட்டு வரோம். அது பின்னணியில் யார் இருக்காங்க, எங்கே வந்து இந்த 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 பாஸ் வந்து அடிக்கிறாங்க, இது எல்லா டீட்டெயில்ஸ் வந்து இப்போ விசாரணையில் இருந்து வருது. நிச்சயமாக நம்ம அதை பிடிச்ச பிறகு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். சரிங்க.
சார், நீங்க ஜாயின் பண்றதுக்கு முன்னால வந்து எவ்வளவு டாரஸ் லாரிகள் வந்து Kanyakumari மாவட்டத்தில் உள்ள தனி மாவட்டத்தில் ஏற்றிட்டு வந்தது, இப்போ எவ்வளவு குறைஞ்சிருக்கு?
இல்லை, இப்போது பர் டே வந்து லாஸ்ட் எஸ்டர்டே டேட்டாஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது லாரிஸ் வந்து Kanyakumari டிஸ்ட்ரிக்ட் பார்டர் வழியாக பார்டர் வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ இப்போ தரவுகள் படி அரௌண்ட் வந்து four hundred to five hundred வந்து நம்ம மாவட்டத்தை வந்து கிராஸ் பண்ணிட்டு இருக்கு. ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு thousand five hundred thousand lorries கிட்ட போகும். இப்போ நம்ம எல்லா செக் போஸ்ட்லேயும் போலீஸ் போட்டு ப்ராப்பராக பர்மிட்டர் பாஸ் இருக்க லாரிஸ் மட்டும் தான் அலோவ் பண்ணுறோம். ஓவர்லோடு இருந்தாலோ இல்லை ஃபேக் பாஸ் இருந்தாலோ கடுமையான நடவடிக்கை எடுத்துகிட்டு வரோம். எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுறோம், வெஹிக்கிளை வந்து டீடைன் பண்ணுறோம், கான்ஃபிஸ்கேஷனுக்கும் நம்ம வந்து ஃபைல் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பெரும்பாலான லாரிகள் பார்த்தீங்கன்னா ஃபோர் வேஸ் ஒர்க் நடக்கிறதுனால அந்த ஹைவேஸ் ஒர்க்கு போகுது. அதில் வந்து நேஷனல் ஹைவேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. அதர் தன் that வந்து வித்தவுட் பாஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணி, அப்படி வித்தவுட் பாஸ் ஓவர்லோடு வயலேஷன் இருந்தால் நிச்சயமாக வந்து அவங்க மேலே வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு மாற்று இருக்காங்க.